Germany பவாரியாவில் உள்ள உள்துறை அமைச்சகம் இஸ்லாமியர்களை பற்றிய தவறான ஒரு கார்ட்டூன் வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. அந்த வீடியோவிலே ஹிஜாப் அணிந்த ஒரு பெண் போனிலே பயான் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறார். இஸ்லாமிய பெண்கள் மேக்கப் செய்து தங்களை அழகுபடுத்திக் கொள்ள தடுக்கப்படுகிறார்களா என்பதை போல அந்த கார்ட்டூன் வீடியோவில் காண்பித்து இஸ்லாமிய பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டு சலஃபிச சிந்தனையில் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், சலஃபிச வேட்டை நீங்கள் நினைப்பதை விட வேகமாக நடக்கும் என்பதை கருத்தாக சொல்லி அந்த கார்ட்டூன் வீடியோ முடிக்கப்பட்டு விட்டது. ஆக மொத்தத்திலே இந்த வீடியோ சலஃபிகள் பற்றி எடுக்கப்பட்டிருந்தாலும் அது முழுமையாக முஸ்லீம்களை குறிப்பதாகவே இருக்கிறது. இந்த வீடியோ Germany யில் பெரும் போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஜெர்மன் நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இது இனவெறி வீடியோ என்றும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். Germany நாட்டு முஸ்லிம்கள் உள்நாட்டுக்குள்ளேயே வெளியாட்களைப் போல பார்ப்பதும், இஸ்லாமிய மார்க்கத்தை பிற்போக்கு மதமாக பார்ப்பதும், இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாப் அணிந்தால் அவர்கள் தங்களுக்கு எதிரிகளைப் போல பார்ப்பதும் Germany யில் வழக்கமாகவே நடந்து வருகிறது. இந்த நிலையில் இப்படிப்பட்ட வீடியோவை உள்துறை அமைச்சகமே வெளியிட்டு அங்குள்ள முஸ்லிம்களின் போராட்டத்தை தூண்டிவிட்டது. முஸ்லிம்களுடைய போராட்டம் அதிகமானதால் உள்துறை அமைச்சகம் இந்த வீடியோவை ட்விட்டர், அதாவது எக்ஸ் பக்கத்தில் இருந்து உடனடியாக நீக்கம் செய்து விட்டது. இஸ்லாமிய வெறுப்பு Germany யில் அதிகமாகி வருவதும், அதே போல இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை இப்போது அதிகமாகி வருவதும் அதிகரித்து விட்டது. அல்லாஹ்வே நன்கறிந்தவன், அல்லாஹ்வே பாதுகாவலன்.